இப்போ அவங்களுக்கு இருக்கிறது வந்து ஆப்ஷன்னா கேட்டால் devil and the deep sea அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு அவங்களுக்கு இஷ்டம் இல்லாட்டா கூட ட்ரம்ப்பை பிடிக்கல. ஸோ அதுக்கு ஒரு செக் வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஓட்டு போட்டாங்கன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். சரி, நீங்கள் வந்து அமெரிக்கர், அங்கே வந்து is also son of immigrants, எல்லாம் ஓகே. ஆனால் இது வந்து ஒரு லார்ஜர் பிக்சரில் பார்த்தீங்கன்னா இது ரிப்பப்ளிகன்ஸ்க்கு ஆதரவாகத்தான் ஒரு மனநிலையை உருவாக்கும். ஏன்னா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இனிமேல் இது எங்களது காலம், இமிகிரண்ட்ஸ் நாங்க தான் இதை உருவாக்க போறோம், நாங்க தான் வந்து அமெரிக்காவை உருவாக்கியது அப்படின்னு. சந்தானம் சொல்வாரு, சுகர் வந்தவன், பைல்ஸ் வந்தவன், இவனெல்லாம் எப்படா பாச்சா பைக்கிட்ட அடியாளா இருந்தீங்க அப்படின்னு. அந்த மாதிரி இப்போ யூஎஸ்ல என்ன பண்ணிட்டாங்களா, ஹைப்பர் டென்ஷன், டயபெட்டிஸ், அப்புறம் மென்டல் டிசார்டர், இன்னும் என்னென்னோ லிஸ்ட் போட்டுக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து விசா கிடையாதுன்னா யாருமே போக முடியாது போல இருக்குது.
ஐயோ. ஆ.
ஆமா, நீங்க பாருங்களேன், ஏன்னா இன்னைக்கு பாதி பேர் வந்து சுகர் வந்து தான் சுத்தி நிற்கிறோம், நமக்கெல்லாம் விசாவே கிடையாது.
ம்.
எனக்கு முதல்லயே கொடுக்க மாட்டார் அண்ணன் ட்ரம்ப். அது வேற சொல்லிட்டாரு, இந்த டாரிஃபை பத்தி குறை சொல்றவர்களாம் முட்டாள்கள் அப்படின்னு வேற சொல்லிக்கிறாரு. அது வேற நண்பர் ஒருத்தர் அதை கட் பண்ணி போட்டு டெய்லி பஞ்சு தான் சொல்லியிருக்காரு ஒருத்தர்.